அடி வாழைன்னு வாழ்த்துவாங்க தெரியுங்களா? புதுமண தம்பதிகளை வந்து வாழையடி வாழைன்னு வாழ்த்துவாங்க. அதோட அர்த்தம் என்னன்னு இப்போ பார்க்கலாங்களா? அப்படியே வாங்க என் கூட. இங்கே பாருங்க, இது வந்து வாழை மரம், இது தாய் மரங்க. பாருங்க, இது தாய் மரம். இது இது பார்த்தீங்களா, அதோட சின்ன அதோட குழந்தை தெரியுதுங்களா? பாருங்க, இது பாருங்க, இது அதோட குழந்தை இல்லைங்களா? இதுக்கு தான் வந்து வாழையடி வாழைன்னு வாழ்த்துறது. என்ன எப்படின்னா, இது பாருங்க, உடனே உடனே அதுக்கு கீழே ஒரு கன்று வந்துடும். இந்த மாதிரி அந்த புதுமண தம்பதிகளோட குடும்பம் வந்து தழைத்து வளர்ந்து இருக்கணும், குடும்பம் நல்லா பெருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வாழையடி வாழைன்னு சொல்லி வாழ்த்துறது. இதோட அர்த்தம் இதுதாங்க.